சார், இந்த வடபழனி முருகன் கோயிலில் முருகர் வந்து உலகத்துக்கே ஒரு பெரிய தத்துவத்தை சொல்ல வர்றாருன்னு சொன்னீங்களா சார், அது என்ன சார்?
மனிதனே மனிதன் தாழ்த்தி பார்க்க கூடாதுங்க சார். இந்த உலகத்துல இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம் லாபம், இது எல்லாமே சமம் தான். கொண்டாடப்படுபவர்கள் ஒரு நாள் தூக்கி எறியப்படுவார்கள், தூக்கி எறியப்படுபவர்கள் ஒரு நாள் கொண்டாடப்படுவாங்க. எவ்வளவு கிலோ நீங்க எளிமையை தேடி போறீங்களா சார், அப்பயே உங்களுக்கு வலிமையான ஒரு வாழ்க்கை கிடைச்சிடும் சார். இது சத்தியம் சார். முருகப்பெருமான் விளையாடுற மாதிரி வேற எந்த தெய்வமும் விளையாடாது நம்ம வாழ்க்கையில. அப்படி பூந்து நம்மளை வந்து என்ன கேட்டா இந்த உலகத்திலே ரொம்ப புண்ணியமானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சார், திருச்செந்தூர்ல 6 நாள் உட்காந்து விரதம் இருந்தாங்க சார்.
ம் ம்
சத்தியமா அவங்க எல்லாருமே வந்து
முருக பக்தர்களை தாண்டி ஒரு கேள்வி இருக்கு சார், இந்த அசைவத்தை பற்றி. அசைவம் சாப்பிட்றது நல்லதா கெட்டதா?
எந்த உணவுமே நீங்க இதை சாப்பிட்டா நல்லது, இது கெட்டதுன்னு சொல்லி இந்த கலியுகத்துல வந்து யாரும் தீர்மானிக்க கூடாதுங்க சார். தீர்மானிக்க முடியாதுங்க சார். ஐயோ நான் வந்து அசைவம் சாப்பிட்டா தெய்வம் தண்டிச்சிடும் தெய்வம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இறைவன் கோவில கடா வெட்டி பலி கொடுத்து சாப்பிட்றத பார்த்து
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சார், இந்த வடபழனி முருகன் கோயிலில் முருகர் வந்து உலகத்துக்கே ஒரு பெரிய தத்துவத்தை சொல்ல வர்றாருன்னு சொன்னீங்களா சார், அது என்ன சார்?
சார் ஆக்சுவலாக வந்து பெரிய ஆச்சரியம் சார். இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சது கூட அன்னைக்கு ஒரு நாள் நம்ம அந்த சூரசம்காரம் அன்னைக்கு இருந்தோம் பாருங்க, அது மூலியமா தான் இந்த மாதிரி ஒரு தத்துவத்தை முருகப்பெருமான் சொல்றதுதான் பொருத்தமா இருக்குன்னு சொல்லி அது இயற்கை வந்து இந்த bhakthi infinity மூலியமா சொல்லிதான் தெரியல. ஆனால் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, சூரசம்காரம் நடக்குதுங்க சார். ராஜாவா போறாரு, போர்ல சூரனை அழிக்கிறாரு. வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் திருக்கல்யாணம் நடக்குது. ராஜாவா திருக்கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அற்புதமா அலங்காரம், மேடை அலங்காரம், சீர்வரிசை எல்லாம் வச்சு கிட்டத்தட்ட எக்கச்சக்க மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு முருகர் வந்து வீதி உலா வராரு. போனதுக்கு அப்புறம் சார் இந்த திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் வந்து முருகர் வந்து வீதி உலா போறாரு சார். இதோ ஒரு பெரிய ஆச்சரியம் சார். அது என்னவா போறான்னு பாத்தீங்கன்னா பழனியாண்டியா போறாரு, பிச்சாண்டியா போறாரு. இதுக்கு வந்து பலதரப்பட்ட மக்கள் வந்து அங்க இருக்கிறவங்க, நான் ஒரு சில பேர்கிட்ட கேட்டேன், இது ரொம்ப வருஷமா பண்றவங்க, சாமி தூக்குறவர் பூபதின்னு சொல்லி ஒரு சகோதரர் இருக்கிற அவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமா இந்த சூரசம்காரம் செய்யறாங்க. முருகப்பெருமான் இந்த சூரனா இருக்கும்போது பின்னாடி உட்காந்துருப்பார், பார்த்திருப்பீங்க வடபழனி கோயில் லைவ்ல. அவர் ஒரு விளக்கம் சொன்னார். ஆனால் இது ஒரு பெரிய ஞானி எனக்கு அங்க கோயிலில் ஒருத்தர் சொல்றார், உண்மையிலே என்னன்னா சார், அந்த உலகத்துல இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம் லாபம், அதே மாதிரி வந்து வரவு செலவு, இது எல்லாமே சமம் தான். இன்னைக்கு அதுக்கு வந்து இன்னொருத்தர் என்கிட்ட சொன்னார், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் முருகர் ஆண்டி ஆயிட்டாரு, அதான் ஆண்டியா போடுறான், அப்படி கிடையாது சார் அர்த்தம். இது அவர் சொன்னவருக்கும் கண்டிப்பா பார்ப்பாரு.
நேற்று ராஜாவா இருந்தவர் இந்த உலகத்துல எல்லாரையும் மதிக்கப்பட்டு போற்றக்கூடிய அடுத்த நாள் ஆண்டியா போறாரு. ஸோ எதுவுமே இந்த உலகத்துல சமம் கிடையாது, நிரந்தரம் கிடையாது.
நிரந்தரம் இல்ல. ம்.
இதுதான் ஒரு பெரிய முருகர் தத்துவம் சார்.
ம்.
இன்னைக்கு என்ன எல்லாரும் கொண்டாடுறாங்களா? பெங்களூர்ல இவ்வளோ பேர் வராங்க, போட்டோ என்ன ஒரு நாள் மறந்தும் போயிடுவாங்க. யாரெல்லாம் அப்பா இவரை முருகரா பார்த்தா அப்படின்னு சொன்னாங்களா கூட இன்னைக்கு பார்த்தியா முருகன் பேரை வச்சுட்டு இவன் ஏமாத்திருக்கான் இப்படியும் சொல்லுவாங்க. இது சொல்லாம இருக்கணும்னா நம்ம பணிவா இருக்கணும், அந்த தலைக்கணம் வந்துடக்கூடாது. நீங்க எவ்வளோக்களவோ நீங்க புகழுக்கு போறீங்களோ சார், அவ்வளோக்குள்ள நீங்க பணிவா மாறிடணுங்க சார். ஆனால் முடியாது. எல்லாரும் மனிதர்கள் தானே, நானும் மனிதர்கள் தானே. நீங்க அந்த புகழ் போக போக நான் யார் தெரியுமா, நான் சொல்றது என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வருங்க சார். இந்த எண்ணம் வராம இருக்கணும்னா நீங்க முருகர் பாதத்தையே பிடிச்சிட்டு உட்காரணுங்க சார். அந்த பாதத்தை விட்டுறக்கூடாது.
ம்.
அப்படி இருக்க முருகர் இது மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னா, இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கொண்டாடப்படுவார்கள் ஒரு நாள் தூக்கி எறியப்படுவார்கள், தூக்கி எறியப்படுபவர்கள் ஒரு நாள் கொண்டாடப்படுவாங்க. தலை மேல தூக்கி வச்சிருக்கோம் திடீர்னு கீழே போடுவான். இன்னைக்கு கஷ்டமா இருக்குன்னு கவலைப்படாத, நாளைக்கு சந்தோஷம் வரும். இன்னைக்கு சந்தோஷமா இருக்குன்னு அதிகமா ஆடாத, நாளைக்கு கவலை வரும். இது எல்லாத்தையும் உணர்த்துற அளவுக்கு இப்படி ஒரு சாங்கியம் வந்து நடக்குதுன்னா பெரிய ஆச்சரியம் தானேங்க சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
இது வரைக்கும் அங்க வடபழனி மக்களுக்கே இந்த விஷயம் தெரியுமா தெரியாது, எனக்கும் தெரியாது, இப்பதான் தெரியும். இந்த மாதிரி திருக்கல்யாணம் முடிஞ்சு வள்ளி தெய்வனோட வீதி உலா போற முருகர் அடுத்த நாள் ஆண்டியா போறாரு, பிச்சாண்டியா போறாரு, பழனியாண்டியா போறாரு. அதனால இங்க எதுவுமே நிரந்தரம் இல்லைன்ற தத்துவத்தை வந்து முருகர் சொல்றாருங்க சார். அதே மாதிரி நான் வந்து இப்போ ஒரு பெரிய விஷயத்தை உணர்வேங்க சார். நான் என்னைக்கெல்லாம் நேர்காணல் வரேனாங்க சார், உங்க சேனல்லங்க சார், பொதுவாகவே முருகர் பத்தி நாளைக்கு பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டாலே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே எனக்கு வேற ஒரு விதமான ஒரு உணர்வு இருக்குங்க சார். காலையில ஒருவேளை அசந்து தூங்கிட்டேன்னா கூட உண்மையிலேயே சொல்றேங்க சார், நான் உணர்ந்த விஷயம் ஏதோ ஒரு சக்தி நம்ம வந்து எழுப்புங்க சார்.
ம்.
அப்போ இது எல்லாமே முருகர் அனுமதியோட நடக்குது. எதை விஷயத்தை நம்ம சொல்ல வரோமோ அதை மட்டும் நம்ம டெலிவரி பண்றோம். இதுவும் இறைவன் கருணையோட தான் நடக்குன்றதும் உணர்வுங்க சார். நீங்க அப்படிதான் எல்லாத்தையும் நான் பார்க்கணுங்க சார். இப்போ நம்மளை புகழ்ந்தே கமெண்ட் பண்றாங்களா, 4 பேர் திட்டுறானா, நீங்க அதையும் ஏத்துக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே பொருந்துங்க சார். நீங்க வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப வசதியா இருக்கீங்க, ரொம்ப இப்போ எல்லாமே கிடைக்கின்றப்போ அப்போ நீங்க தன்னடக்கத்தோட நாளைக்கு எப்படி வேணாலும் சூழ்நிலை மாறலாம்னு மனப்பக்குவத்தோட இருக்கணும். இதுதான் நிரந்தரம், இவ்வளோ இதாண்டா நான், இதுக்கப்புறம் நான் தாண்டா அப்படி எண்ணமே இருக்கவே கூடாதுங்க சார். அப்படி இருந்தவங்க எல்லாருமே காணாம போயிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய அற்புத தத்துவத்தை வந்து முருகர் சொல்றார் இது மூலயமா.
நிச்சயமா சார். நிச்சயமா சார்.
இந்த வழிபாடு எல்லா இடத்துலையும் இருக்குங்க சார்.
ம். பழனியில இருக்குல்ல சார். அது பல பேர் அதை பார்க்க மாட்றாங்க.
அதுதான் சார்.
ஆண்டி குளத்துல பார்த்தா நம்ம பிரச்சனை வந்துரும் பார்க்க மாட்றாங்க.
சார் நீங்க என்னைக்கு என்ன எவ்வளவு கிலோ நீங்க எளிமையை தேடி போறீங்களா சார், அப்பயே உங்களுக்கு வலிமையான ஒரு வாழ்க்கை கிடைச்சிடும் சார். இது சத்தியம் சார்.
ம். ம். ம்.
எல்லாமே இருக்கு உங்ககிட்ட, ஆனால் நீங்க எளிமையா இருந்துட்டீங்கன்னா நல்லதுங்க சார். அந்த மாதிரி இப்ப நான் பல மனிதர்களை பாக்குறேங்க சார்.
ம்.
எனக்கு ஆச்சரியம், ஒருத்தர் பெரிய ஒரு டெண்டர் செய்யறவரு, அவரெல்லாம் பார்த்தா நீங்க வந்து இவரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. மேபி அவர் அப்படி இருக்கிறனால கூட அவர் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கலாங்க சார். அவர் ஃபோன் பண்ணால் எல்லா அதிகாரிகளும் எல்லாரும் ஒரு ஃபோன் எடுத்து ஒரே ஃபோன் எடுத்து பேசக்கூடிய ஒரு ஆள். முருகர் முன்னாடி இப்படி நிற்கிறாருங்க சார்.
ம்.
வடபழனி முருகர் முன்னாடி இப்படி நிற்கிறாரு. நான் ரொம்ப நாளாக அவரை பார்க்குறேன். ஐயா வந்து உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு என்கிட்ட வந்து பேசினோடனே நான் சொன்னேன், இந்த மாதிரி முருகர் பற்றி நான் அப்போ அவர் கதையை சொல்கிறார் சார். நான் வந்து பஸ்ல இறங்கி பஸ்ஸுக்கு காசு இல்லாம நடந்து வந்து முருகனை பார்த்துருக்கேன் ஒரு காலத்துல. அசோக் நகர்லேருந்து நடந்து வருவாராம். அப்படி பார்த்தவொடனே அவர் ஆக்சுவலாக வந்து எப்பயுமே ஒரு கார் நிற்குங்க சார். ஒரு பெரிய VVIP use பண்ற அளவுக்கு ஒரு பெரிய லக்ஸரியான ஒரு கார் நிற்காது. நானே பல தடவை பார்த்துருக்கேன். அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் தெரியுது பார்த்தீங்கன்னா அது தலைவன் கொடுத்தது அப்படின்னாரு.
ம்.
சார் அவர் அப்படி வார்த்தை சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க சார். 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை இப்போ எல்லாம் மாறி இப்படி சொல்றாருன்னா நான் நினச்சிட்டேன், முருகா உனக்கு யாரை எங்கே வைக்கணும்னு தெரியுது முருகா, எப்படி எங்கே வைக்கணும்னு தெரியுது முருகா. நான் பல தடவை பார்த்துருங்க சார். இந்த கெத்தா மாலை வாங்கிட்டு வராங்க கோயிலில் பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
அவங்களோட கெத்தை காட்டுறதுக்கு இந்த சாவுலையும் கோவில்லையும் வந்து மாலை பெருசா வாங்கிட்டு போறது வந்து ஒரு அன்பு இருக்கிறத தாண்டிங்க சார், நம்ம யார் தெரியுமான்னு காட்டுற ஒரு கெத்து கூட இருக்கலாங்க சார். அப்படி இருக்கும்போது நான் பல தடவை பார்த்துருங்க சார், ஒரு ஏழை முருக பக்தன் காசே இல்லாம ஒரு 80 ரூபா 100 ரூபாய்க்கு சேர்த்து வச்ச காசை வாங்கி முருகன் கிட்ட வந்து முருகா இந்த மாலையை நீ ஏத்துப்பியா அப்படின்னு நினைச்சு வாங்கிட்டு வராங்கன்னா இது எப்படியோ 4 கை மாதிரி முருகர் உள்ள போயிடுங்க சார்.
ம். ம்.
அந்த கழுத்துல போய் சேர்ந்துருங்க சார். இந்த கெத்தா மாலை எடுத்து வந்து கொடுக்குறாங்கல்ல, அப்போ ஐயர் சொல்லுவார், ஐயர் அப்படி ஓரமா வச்சுட்டு போவாங்க, மொத்தமா சாத்தமா சாத்திரன்றப்போ திடீர்னு வேற ஒரு ஐயர் வந்து சாமிக்கு போட்ட மாலையா ஓகே இன்னொரு விஐபி வந்திருக்கான்னு எடுத்துட்டு போயிட்டு அப்படியே அவர் கொடுத்துருவாருங்க சார்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு 100 சம்பவம் என் கண் கூட பார்த்துருக்கு சார். அப்போ நீங்க இந்த கோவில் படிக்கட்டு கருவறை தாண்டி ஒரு பொருள் உள்ள போதுன்னா அது முருகர் அனுமதி இல்லாம போகாதுங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். நிச்சயமா.
அதுக்கு தான் வந்து ஒரு பெரிய உதாரணமே நான் அடுத்தது சொல்றேங்க சார்.
ம். நீங்க ஏற்கனவே ஒரு கதை சொன்னீங்க. ஒருத்தர் வந்து நேரம் இல்லைன்னு சொன்னவரு. இன்னொரு கதை சொல்றீங்க, பஸ் ஸ்டாண்ட்ல அசோக்ல இருந்து நடந்து போனவர் இன்ன வரைக்கும் டெய்லி முருகரை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
நடந்து பார்த்துட்டு இருக்காருங்க சார். சார் அவர் பெரிய பொசிஷன்ல இருக்காருங்க சார்.
அவருக்கு மேலும் மேலும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ம்.
எந்த அரசியல் வந்தாலும் எந்த ஆட்சியில வந்தாலும் இவருக்கு ஒரு தனி இடம் இருக்குங்க சார். அவர் அந்த டெண்டர்ல அவர் சொல்றாரு, எல்லாருமே நான் ஃபோன் பண்ணா எடுத்துருவாங்க. இப்போ வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவார். இப்போ சூரசம்காரம் அன்னைக்கு கூட அவருக்கு பெரிய VVIP சேர் போட்டுலாம் உட்கார வச்சு பார்க்க வச்சாங்க.
ம்.
அதான் பக்தி
நிச்சயமா சார், நிச்சயமா. சார், இந்த வடபழனி கோயில்ல பூ கொடுக்கறத பத்தி ஒரு அற்புதம் இருக்குன்னு சொன்னீங்களே சார், அது என்ன சார்?
சார். உண்மையிலே வந்து இது எல்லாமே நீங்க இந்த ஒரு நாள் சூரசம்காரம் நடந்த அதிசயம் சார். நான் வந்து ஆமா நிறைய விஷயத்த முருகர் உணர்த்தினாருங்க சார்.
அன்னைக்கு ஃபுல்லா இரவு உட்கார்ந்தது உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைச்சிருக்கு. ம். ம்.
இது எல்லாமே சொல்லணுன்றதா. அதுலயும் பாருங்க பெரிய ஆச்சரியம், நான் எதிர்பார்த்து கேட்டது ஒண்ணு சூரசம்காரம் அன்னைக்கு, ஆனா கிடைச்சது ஒண்ணு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ நான் எந்த இடத்துல முருகர் கோயில் போனாலும் சார் என்ன அறியாமையேங்க சார், அண்ணா சுவாமி, ரத்ன சுவாமி, பாக்கியலிங்க தம்பி ராம சுவாமிகள், நான் ஏன் இந்த முழு பேரை சொல்றேன்னா இது அங்க அந்த செவுத்துல இருந்து கல்வெட்டுல இருந்து நான் அப்படியே படிச்சு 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 என் மண்டியில ஏறிச்சுங்க சார். இப்பயும் வந்து வடபழனி கோவில்ல நிறைய பேர்ல ஒரு முக்கியமான ஒரு சில பேர் மட்டும் எப்போ பூஜை பண்ணாலும் இந்த 3 கோயிலை உருவாக்கின அண்ணா சுவாமி, ரத்ன சுவாமி, பாக்கியலிங்க தம்பி ராம சுவாமிகள் அப்படின்னு சொல்லி சொல்லி வழிபாடு செய்வாங்க சார். அதுல ஒரு சில பேர் வந்து ஆத்மார்த்தமா நான் சொல்றதை பார்த்துருக்கேங்க சார். எனக்கு அப்படியே மைண்ட்ல அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு பல வருஷமாவே. இப்போ முருகர் பத்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியில இருந்தே ஒரு 12 வருஷமாவே எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த முருகரை பார்க்குறமோ என்ன அறியாம அண்ணா சுவாமி, ரத்ன சுவாமி, பாக்கியலிங்க தம்பி ராமசாமி சார், இந்த 3 பேர் தான் வடபழனி கோயில் உருவாக்க காரணமா இருந்தாங்க சார். இதுல அண்ணா சுவாமி தான் வந்து இந்த வடபழனி கோவில் வந்து புளியூர் கோட்டமா இருந்த பகுதி நீ வடபழனின்னு ஒரு பேர் வந்துச்சுன்னா அது இவர் தாங்க சார். அது ஒரு பெரிய கதை, வடபழனி பத்தி ஒரு தனியா சொல்லணும். அப்படி இருக்கும்போதுங்க சார், அண்ணா சுவாமி ஐயா காலத்துல வந்து முருகர் படம் வச்சு வழிபடுறாரு. அவர் தன்னோட நாக்கை வந்து பாவாடம் சொல்லுவாங்க சார், நாக்கை அறுத்து முருகனுக்கு கொடுத்து அது மூலியமா ஒரு முருக சக்தி கிடைச்சு அவர் சொல்றதெல்லாம் நடக்குது, அவர் சொல்றதெல்லாம் பழிக்குதுன்றதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ரத்னசாமி ஐயா வராரு.
ம். ம்.
ரத்னசாமி ஐயா வந்ததுக்கு அப்புறம் கோவில் வந்து அந்த ஓலை குடிசையா மாறுதுங்க சார். அந்த படம் இருந்த இடம் வந்து ஒரு ஓலை குடிசையா மாறி ஒரு கட்டிடமா மாறுது. இல்ல மூணாவது பாக்கிலிங்கம் ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் கோவிலா மாறுது, கற்கோவிலா மாறுதுங்க சார்.
ம். ம்.
இந்த ரெண்டு பேருக்கு படம் கிடையாதுங்க சார். அண்ணா சுவாமி ஐயாக்கும் ரத்னசாமியாக்கும் படம் கிடையாது. பாக்கிலிங்க தம்பிராம சாமி ஐயாவுக்கு மட்டும் படம் இருக்கு. அவங்களோட வாரிசுகள் இருக்காங்க, அண்ணாசாமி ஐயாவோட வாரிசுகள் இருக்காங்க. கரெக்டா நீங்க வடபழனி சித்தர்பீடம் போறீங்கன்னாங்க சார், லெஃப்ட்ல ஒரு பாபாஜி மாதிரி இருப்பாரு, அவர் தான் பாக்கிலிங்க தம்பிராம சாமி ஐயா சார்.
ம்.
எங்க போனாலும் ஒரு பேர் வந்துகிட்டே இருக்கும். அப்ப கரெக்டா முருகர் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த கோவில பசுபதினு ஒருத்தர் மாலை கொடுக்குறாரு சார். 40-50 வருஷமா அவங்க தான் மாலை கொடுக்குறாங்க. அவரு நானும் உட்காந்து பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றப்போ, எங்க தாத்தா வந்து பாக்கிலிங்க தம்பிராம சுவாமிகளை பார்த்தவருன்னு எனக்கு புல்லரிச்சிருச்சு. நான் தான் சொல்லுவேங்க சார், முருகர் கருவறை தாண்டி ஒரு பொருள் போனால் முருகர் அனுமதி இல்லாம போவாது.
ம். ம். ம்.
வடபழனி கோயிலுக்கு திருக்கல்யாணிக்கு ஒரு ஏலக்காய் மாலை சாத்துனுன்றது வந்து என்னோட வேண்டுதல் சார். ஆனா நடத்துனது முருகர் தான் நடத்துறாரு.
ம்.
அந்த திருவிளையாடல் முருகர் தான் நடத்துனாரு. சமீபத்துல ஒருத்தர் சொல்றாரு, சிவபெருமான விட முருகர் பல டாஸ்க் கொடுப்பாரு, நம்ம சிவபெருமான் தான் திருவிளையாடல் செய்வாருன்ட்டு. ஆனா முருகரோட திருவிளையாடலாம் பெருவிளையாடல் அப்படின்னாரு. முருகப்பெருமான் விளையாடுற மாதிரி வேற எந்த தெய்வமும் விளையாடாது நம்ம வாழ்க்கையில. அப்படி பூந்து நம்மளை வந்து வேற மாதிரிலாம் பண்ணுவாராங்க சார். அது அவர் ஸ்டைல், அது அதான் முருகர். அப்படி இருக்கும்போது பசுபதி கிட்ட இந்த ஏலக்காய் மாலைலாம் பத்தி சொல்றேன், இந்த மாதிரி கேட்டாருங்க வந்தான்றப்போ அவர் சொன்னோடனே நான் மிரண்டுட்டேன். எங்க தாத்தா நடராஜ் அவர் வந்து பாக்கியலிங்க தம்பிராம சாமிகள் பார்த்தவர். அப்ப நாங்க பூ கடை வச்சிருந்தோம். அப்ப நாங்க தான் பூ கொடுக்க ஆரம்பிச்சோம். அப்ப ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நாங்க மாலை கொடுத்துட்டு இருக்கோம். கோவில்ல முருகருக்கு சாத்துற எல்லா மாலையும் இவங்க தான் கொடுக்குறாங்க சார். அதுல அவரு பாக்கியலிங்க தம்பிராம சாமிகள் வந்து நாக்கு அறுத்து வாழை இலையில வச்சதை வந்து இவங்க தாத்தா கண் கூட பார்த்திருக்காரு. அதை அவர் சொல்லியே வளர்த்திருக்காரு.
ம்.
பெரிய சக்தி வாய்ந்த இடம் அந்த இடம். அவர் வந்து தன்னோட ஜீவசமாதி இந்த சித்தம் ஆகிற நாளை வரைக்கும் முன்கூட்டியே சொல்லி அந்த நாள்ல சித்தம் அடைஞ்சிருக்காரு பாக்கியலிங்க தம்பிரான் சாமிகள்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ அவரை பார்த்தவரோட குடும்பம்ன்றது இவங்களும் கரெக்டாக அந்த தம்பிரான் குடும்பத்தை வகையை சார்ந்தவங்க தான். அப்போ நான் கேட்டேன், இத்தனை வருஷமா நீங்க முருகருக்கு மாலை கொடுக்கணும் சாதனம் கிடையாதுங்க, இதுல லாபமோ நஷ்டமோ பெரிய புண்ணியம், முருகர் உங்ககிட்ட கேட்டு வாங்குறாரு, அதுல நீங்க வந்து வேற என்னெல்லாம் உங்க முருகர் அதிசயம் பண்ணிருக்கான்றப்ப அவர் சொல்றாரு, இத்தனை வருஷம் மாலை கொடுக்க வச்சிருக்காரு, அதுவே பெரிய அதிசயம் தாங்க.
ம்.
நடுவுல எத்தனையோ தடவை நான் வெளியில போய் திரும்ப வந்து இப்படிலாம் ஆயிருக்கு.
ம்.
இப்பயும் வந்து நான் சின்ன வயசுல இருந்து வடபழனி கோயிலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நாளுக்கு நாள் கூட்டம் முருகர் வர வச்சுக்கிட்டே இருக்காரு, அது இப்போ அதிகமா வராங்க, இப்படிலாம் முருகர் அற்புதம் நடந்திருக்கு. எங்க தாத்தா அவரை பார்த்தோன்ட்டு எங்களுக்கு பெரிய பெருமை. எங்க தாத்தாவை நான் பார்த்துருக்கேன், அவர் என்கிட்ட சாகிறப்பெல்லாம் சொல்லியிருக்காரு, என்ன இருந்தாலும் நீ வடபழனி கோயிலுக்கு செய்யறது நீ பாட்டிடாத அப்படின்னு சொல்லிட்டு. அது அது பெரிய உணர்வுபூர்வமான சம்பவம் சார் அது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆளை வச்சிருக்காருங்க சார்.
ம்.
ம்.
ட்ரெஸ் கொடுக்க ஒருத்தர், பூ கொடுக்க ஒருத்தர், தலை கிரீடம் கொடுக்க ஒருத்தர், தங்கம் கொடுக்க ஒருத்தர். இப்ப திருச்செந்தூர்ல பாருங்க, ஒரு தங்க ஜரிகையை போய் கொடுத்தாருன்னு சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு ஆப்போசிட் இருக்கிறவங்க இதை வந்து இவங்க சாப்பாடு கொடுத்துருக்கலாமே, குழந்தை கொடுத்துருக்கலாமேன்னு சொல்றாங்க. ஸோ நீங்க என்னைக்குமே பக்தி விமர்சனப்பட்டு தான் இருக்கும். இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட அவரை வர வச்சிருக்கலாம், வர வச்சு அந்த யாகத்துல பங்கு பெற வச்சிருக்கலாம். என்ன கேட்டா இந்த உலகத்திலே ரொம்ப புண்ணியமானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சார், திருச்செந்தூர்ல 6 நாள் உட்கார்ந்து விரதம் இருந்தாங்க சார்.
ம். ம்.
சத்தியமா அவங்க எல்லாருமே வந்து புண்ணியமானவங்க சார். அவங்க பாதத்தை சார், ஆமாங்க சார், அவங்க பாதத்தை தொட்டு வணங்கணும் சார்.
நம்மளுக்கு ஒரு காணொலி வேற கொடுத்துருந்தீங்க அதை பத்தி. ம்.
யாரெல்லாம் 6 நாளும் sashti viratham திருச்செந்தூர்ல போய் இருந்து சூரசம்காரம் பார்த்துட்டு வந்தாங்களோ உண்மையிலே அவங்களாம் தெய்வத்துக்கு சமமானவர்கள் சார். அவங்களாம் தெய்வத்துக்கு கூடிய இருக்கிறவங்க சார். எப்படி இப்ப நவ வீரர்கள் வீரபாகு போர் தளபதினா முருகர் கூடிய இருந்தாங்களோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு நவ வீரர்களா தான் சார் இருந்திருப்பாங்க ஏதாவது ஒரு பர்த்ல.
ம். நீங்க அந்த செந்தில் கூட சொன்னீங்களே டைரக்டர்.
அந்த இயக்குனர் பத்தி நான் சொல்லியிருந்தேன்லங்க சார், நான் எந்த அளவுக்கு மாய வாழ்க்கையில இருந்திருக்கேன் பாருங்க. அவர் கரெக்டா எல்லாம் ஜாலியா ஒன்னா சேர்ந்து சுத்திட்டே இருப்பாங்க சார். காலையில இருந்து ஜாலியா இருப்போம், கார்ல ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்போம். அவர் வந்து திடீர்னு வந்து ஒரு 2 நாள் காண முடியாது நான் ஃபோன் பண்ணுவேன், அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க, பார்ட்டி இருக்கு வாங்கன்னொடனே, இல்லை தம்பி நான் வந்து திருச்செந்தூர்ல இருக்கேன், சஷ்டி 6 நாள் விரதம். அவரு பாருங்க இப்பயும் முருக பக்தியில இருக்காருங்க சார். முருகர் அவர் நல்லா வச்சிருக்காரு, எந்த குறையும் இல்லாம. எவ்வளவுதான் நீ மாய வாழ்க்கையில இருந்தாலும் அவர் முருகனை விடவே இல்லை பாருங்க. அப்போ போயிடுவார். அப்ப நான் கேட்பேன், 6 நாள் என்னன்னா போர் அடிக்கணும், நீங்க வாங்க நான் கிளம்பி இங்க வடபழனி முருகர்லாம் விட்டு ஏன்னா அவ்வளவு தூரம் போறீங்கன்னா சண்டை போட்டிருக்காங்க அவர்கிட்ட. ஆனா அவரை பக்தியில கரெக்டா இருந்திருக்காரு. இப்ப நான் சமீபத்துல என்னோட கர்ம ஆராய்ச்சின்னு முருகர் ஆராய்ச்சியில உணர்ந்தது, நீங்க திருச்செந்தூர் மண்ணில் ஒரு நாயிட்டு தங்குறதே ஒரு பெரிய அற்புதம். இந்த 6 நாளும் உங்களை இயற்கை தங்க வச்சிருக்குன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு புண்ணிய ஆத்மாவா இருப்பீங்க, உங்களோட சோல் வந்து எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த நிலையான ஒரு சோல். அப்படி இருக்கும்போது அந்த 6 நாள் விரதம் இருந்து அந்த மண்ணிலே இருந்து முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்தாங்க எல்லாருமே ஒரு பெரிய தெய்வாம்சம் உள்ளவங்க சார். உண்மையிலே அவங்க பார்த்த தொட்டு வணங்கணும் சார்.
Super
அவங்கள தொட்டு வணங்கினாலே முருகனை வணங்குனதுக்கு சமங்க sir.
super sir, super. Muruga பக்தர்களுக்கு நீங்க அடிக்கடி சொல்றது 48 நாள் விரதம் இருக்கணும். அந்த விரதத்துல கறி சாப்பிடாதீங்க. மாலை போறீங்களோ இல்லை வேற விஷயம், கறி சாப்பிடாதீங்க. உடனே 49வது நாளும் சாப்பிட்றாதீங்க, ஒரு 2 நாள் விட்டு சாப்பிடுங்கன்னு சொல்றீங்க. முருக பக்தர்களை தாண்டி ஒரு கேள்வி இருக்கு சார், இந்த அசைவத்தை பத்தி. அசைவம் சாப்பிட்றது நல்லதா கெட்டதா?
சார் என்னைக்குமே சார் எந்த உணவுமே நீங்க இதை சாப்பிட்டா நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி இந்த கலியுகத்துல வந்து யாரும் தீர்மானிக்க கூடாதுங்க சார். தீர்மானிக்க முடியாதுங்க சார். சர்வலா ஃபிட்னஸ்னு ஒன்று இருக்குங்க சார். நடுக்காட்டில் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, அங்கே நீங்கள் தவளைக்கறியை தான் சாப்பிட்டு உயிர் வாழுன்றப்போ நீங்கள் தவளை கொன்று சாப்பிட்றது பாவம்னு நினைப்பீங்களா, இல்லை நம்ம பட்னியாகவே இருந்து செத்துலாம் நினைப்பீங்கன்னா மனிதன் கண்டிப்பாக ஏதோ ஒன்று சாப்பிட்றதா முயற்சி பண்ணுவாங்க சார். அதனால் இப்பயும் நான் சொல்கிறேங்க சார், அசைவம் சாப்பிட்றது சரி தவறு நான் சொல்லே வரலைங்க சார். இந்த உலகத்தில் வந்துங்க சார் அசைவம் சாப்பிட்றது ஒரு பாவமான ஒரு செயல் தாங்க சார். எப்படின்னா ஊழ்வினை கர்ம வினை தான் உங்களை பாதிப்பு ஏற்படுத்துங்க சார். அந்த ஊழ்வினை கர்ம வினைக்கு நீங்க செயலாக்கம் கொடுக்கறது அந்த அசைவ உணவுங்க சார். ஆனால் அதை விட ஒரு பெரிய பாவம் எதுன்னா அசைவம் சாப்பிட்றவங்களை கேவலமா பாக்குறது வந்து ஒரு பெரிய பாவம் சார்.
ம். மொத்த கர்மம் அவங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறாங்க.
இதுதான் உண்மைங்க சார்.
ஆ.
நீங்க பிறந்ததுல அசைவமே சாப்பிடாத ஒரு ஆளு நான்வெஜ் சாப்பிட்றத பத்தி சீ இவ்வளோ கேவலமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவன் அசைவம் சாப்பிட்றத விட பெரிய பாவம் உங்களுக்கு வருங்க சார். இது 100% உண்மைங்க சார்.
ம்.
இந்த உலகத்துல வந்து கடவுள் வந்து இந்த உணவை வந்து இதுக்கு படைச்சாரு, இதுக்கு சாப்பிட்டாரு, இது கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி எத்தனையோ விஷயம் சொல்லப்பட்டாலுங்க சார், அசைவத்தும் பக்திக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க சார்.
ம்.
நான் கர்ம ஆராய்ச்சியில் உணர்ந்த விஷயம் சார். இன்னொன்னு, நீங்க இப்ப வள்ளலார் ஐயா சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? ஜீவகாருண்யமாரு புலால் உண்ணாதேன்ட்டு. நீங்க இந்த மாதிரி நிலையில மாறினீங்கன்னா நீங்க வள்ளலார் ஆயிடுவீங்க. இதுதான் உண்மைங்க சார்.
ம். ம்.
இல்லைன்னா நம்ம சாதாரண மனிதனா இருப்போங்க சார்.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க ஞானப்பாதையை தேடி போகணும் அப்படின்னா நீங்க ஒரு வகையில அசைவத்தை தொடர்ந்து தான் ஆகணும், வேற வழி கிடையாதுங்க சார். ஏன்னா நீங்க அதுதான் நான் சொல்றேங்க சார்.
இல்ல அவங்களே விட்டுருவாங்க. அப்படி போறவங்க விட்டுருவாங்க. ஆ.
நீங்க உங்களுக்கு மனசுல ஆசை இருக்கிற வரைக்கும் நீங்க அசைவம் சாப்பிடுங்க, யாருக்காகவும் எதையும் விடாதீங்க வாழ்க்கையில, யாருக்காகவும் எதையும் மாத்தாதீங்க. இறைவன் மேல உங்களுக்கு பற்று இருக்கா, பற்று ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க உங்களுக்கு அசைவம் பிடிச்சிருக்கா சாப்பிடுங்க. ஐயோ நான் வந்து அசைவம் சாப்பிட்டேன் தெய்வம் தண்டிச்சிடும் தெய்வம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இறைவன் உங்களோட வயித்தை பார்க்கவே இல்லைங்க சார், உங்க உள்ளத்தை தான் பார்க்கறாங்க சார். இப்போ எனக்கு வந்து புரோட்டீன் தேவை, சால்மன் ஃபிஷ் டேப்லெட் கொடுத்துருக்காங்க சார். நான் சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன், நான் மாத்திரை போட்டு கோயிலுக்கு தானே போறேன். இப்போ சமீபத்தில் நந்தி தான் ஒரு அம்மா பெங்களூர்ல இருந்து அவங்க வந்து ரொம்ப வீக் ஆயிட்டாங்க நான்வெஜ் விட்டு. அவங்களுக்கு புரோட்டீன் ஹெல்த்துக்கு தேவைனால சிக்கன் கொலைஜான்ல இருந்து பண்ண டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா எனக்கு கேட்ட உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அம்மா இதுலலாமாம்மா நீங்க வந்து கணக்கு பார்ப்பீங்க? அப்படிலாம் கிடையாதுங்கம்மா, நான் சாப்பிட்றேன் டேப்லெட்டு, நீங்க அசைவம் நான் பிடிச்சாலும் சாப்பிடுவேன், யார் விரும்பினாலும் சாப்பிடலாங்கம்மா. நீங்க அந்த ஏக்கத்தோடு தான் இருக்கக்கூடாது. இப்போ எனக்கு பெரிய அளவுக்கு பற்று இல்லைங்க சார். எனக்கு பிரியாணினா உயிருங்க சார். எந்த அளவுக்கு பிரியாணினா உயிர்னா, வடபழனி சரவணபவன்ல காரை பார்க் பண்ணிட்டு ஃப்ரெண்டு காரில் ஏறி இங்கேருந்து ஆம்பூருக்கு போய் பிரியாணி சாப்பிட்டு வருவாங்க சார். அந்த அளவுக்கு எனக்கு பிரியாணி உயிர்.
ம்.
எனக்கு ஏதாவது ஒரு முஸ்லீம் கல்யாணம் பத்திரிக்கை வருது அப்படின்னா ஹிந்து கல்யாணத்தை தாண்டி போறதை விட எங்கெல்லாம் இந்த கல்யாண பிரியாணி போடுவாங்களோ அதுக்காகவே டைம் ஒதுக்கி போய் சாப்பிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு பிரியாணி பைத்தியம். ஆனா நீங்க ஒரு பெரிய பற்று இல்லாம போயிடுச்சிங்க சார். காரணம் என்ன, இது எல்லாமே மாயேன்ட்டு தெரிஞ்சிருச்சு. நீங்க உணவு எந்த உணவு வேணாலும் சாப்பிடலாங்க சார். நீங்க 48 நாள் விரதம் இருக்கீங்களா, அந்த 48 நாள் உண்மையா இருங்க, 48 நாள் சாப்பிடாம இருங்க, 48 நாள் பக்குவமா இருங்க. நீங்க 48 நாள் கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ, உங்க 48 நாள்ன்றப்போ நீங்க வந்து ஒரு பெரிய பக்குவ நிலை கொண்டு வந்துருங்க சார். இந்த 48 நாள்ல உங்க லைஃப்லவே நான்வெஜ் விடுறதுக்கு உண்டான ஒரு பெரிய படிக்கட்டா அமைய போகுது. இதுதான் பெரிய ரகசியம் சார்.
ம். ம்.
ஆனா நீங்க வந்து ஐயோ கறி சாப்பிட்றவங்களாம் கேவலமானவன், மட்டன் சாப்பிட்றவங்களாம் கேவலமானவன், சிக்கன் சாப்பிட்றவங்களாம் ரொம்ப கேவலமானவன், இதெல்லாம் பாவம், இப்படி நீங்க பண்ண அப்படி ஆயிடும், சேவர் கொடி வச்சிருக்கனால நீங்க சிக்கன் சாப்பிடக்கூடாது இப்படின்லாம் சொல்றாங்க சார். முருகப்பெருமானா இருக்கட்டும் சிவபெருமானா இருக்கட்டும் சார், எந்த தெய்வமா இருந்தாலும் உங்களோட பக்தி, உங்களோட உள்ளத்துல நீங்க எப்படி எந்த அளவுக்கு இறைவனை வச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு சிம்மாசனம் போட்டு வச்சிருக்கீங்கன்னு தான் பார்ப்பாங்களே தவிர, நீங்க எதையாவது சாப்பிடாம இருங்க, பட்னியா இருங்க, இதெல்லாம் உங்க ஊழ்வினை கர்மனை மாற்றக்கூடிய விஷயம் சார். நீங்க வந்து முருக பக்தர்கள் அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்னு தாராளமா சாப்பிடுங்க. நீங்க முருக பக்தியில இருக்கிறப்போ பக்குவமா இருங்க, விரதமா இருங்க, உண்மையா இருங்க. 48 நாள் விரதம் இருக்கீங்களா உண்மையா இருங்க. நான் 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கீங்களா உண்மையா இருங்க. சில பேர் கிருத்திகை கிருத்திகை விரதம் இருப்பாங்க, சில பேர் சஷ்டி விரதம் இருப்பாங்க, அப்போ உண்மையா இருங்க. இப்போ உங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு நான்வெஜ் கேட்கணும்னு நீங்க செய்யறப்போ நீங்க அந்த எப்படி உங்க பக்தி வேற, உங்க குழந்தைங்க எப்படி நீங்க கொடுக்காம இருப்பீங்க? அதுவே பெரிய பாவம் இல்லை. உங்க குழந்தைங்களை ஏங்க விடுறதே பெரிய பாவம் தானே. உங்க குழந்தைங்க KFC chicken பிடிச்சிருக்கு, KFC burger பிடிச்சிருக்குன்னா, இல்ல இல்ல நான் வந்து சாப்பிடாம இருக்கிறது எனக்கு தான் நீ சாப்பிடக்கூடாதுன்றதான் பெரிய பாவம். ஓகேங்களா? நீங்க குழந்தை ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான்வெஜ் கொடுன்றாங்க சார். டாக்டரே சொல்றாங்க சார், மட்டன்ல ஆட்டுக்கால் பாயால தான் உங்களுக்கு முட்டிக்கு உண்டான கொலாஜன் இருக்குன்னு சொல்றாங்க சார். எத்தனையோ மருத்துவர்கள் ரீல்ஸ்ல பாக்குறோம்.
ம்.
நிஜமாலுமே அது உண்மையான்ட்டு நான் ஒரு போன் டாக்டர் கேட்டேன், உண்மைதான் அப்படின்னாரு. நீங்க உடம்பு நல்லா இருந்தா தாங்க சார் மனசு நல்லா இருக்கும் சார். உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும்னா எப்ப நல்லா இருக்கும் தெரியுங்களா? பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி சார், இந்தியா ஃபுல்லா ஒரு என்ன இருக்கு சார், அசைவம் சாப்பிட்டா தான் ஹெல்த் நல்லா இருக்கும், அப்பதான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்போம்னு ஒரு மனநிலை இருக்குங்க சார்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க நான்வெஜ் விட்டுட்டீங்கன்னா நம்ம ரொம்ப வீக் ஆயிட்டோமோ உங்க மனசு உங்களையா வீக்கா நினைக்க வச்சு அது உங்க மனசு வீக்காக்கி உங்களை பக்தி நிலையிலையும் இறைவன்ட்டையும் கொண்டே போய் சேர்க்காது.
ம்.
நீங்க ஹெல்த் நல்லா இருந்தா சரி. இப்போ நான் உடம்பு நல்லா இருந்தா இங்க வரைக்கும் இமயமலை வரைக்கும் போறேன், -4 டிகிரி செல்சியஸ்ல போய் இருந்தேன்னா ஹெல்த் நல்லா இருந்தேன்னா, அப்போ ஹெல்த் நல்லா இருக்கிறதுக்கு சைவமோ அசைவமோ நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. மட்டன் பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா சாப்பிடுங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிடணுங்களா சாப்பிடுங்க. ஆனா முருக பக்தின்னு வரப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் பக்குவமா இருங்க, உண்மையா இருங்க முருகனுக்கு.
அருமை சார், அருமை.
சரிங்களாங்க சார்? திரும்பவும் சொல்றாங்க சார், அசைவம் சாப்பிட்றது எவ்வளவுக்கு எவ்வளவு பாவமான செயலோ அதை விட பெரிய பாவம் அசைவம் சாப்பிட்றவங்கள கேவலமா பாக்குறதுங்க சார்.
ம்.
அப்படி பார்க்காதீங்க. எல்லா உணவும் உணவும் தான். நீங்க ஒரு கீரைக்கு கூட உயிர் இருக்குன்றாங்க சார்.
ஆமா, ஆமா.
நீங்க எப்போ அசைவத்தெல்லாம் தவிர்த்து போறீங்களோ அப்ப நீங்க வள்ளலார் மகான் மாதிரி ஒரு பெரிய புனித பிறப்பா மாறிடுவீங்க. நம்ம மனிதனா இருக்கணுமா இல்ல வள்ளலார் யாருமா இருக்கணுமா நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ம்.
சமீபத்துல நான் இதை பத்தி ஒரு சேனல்ல பேசும்போது நிறைய விமர்சனம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க சொல்ற தப்புன்னா. சார் இமயமலையில இப்ப சமீபத்துல ஒரு ஆதீனம் கூட பேசுறேங்க சார். அந்த ஆதீனம் சொல்றாரு, நான் குறிப்பிட்ட இது வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்டேன், ஒரு கட்டத்துக்கு மேல பற்று இல்லாம போயிடுச்சு. நீங்க எப்ப பற்று இல்லாம போதோ அப்ப உங்க மனசு தயாராயிடும், உடம்பு தயாராயிடும்.
ம். ம்.
நல்லா கேட்டுங்க சார், நீங்க பற்று உங்களுக்கு அதுவா குறையிற வரைக்கும் நீங்க சாப்பிட்டு தான் சார் ஆகணும். சாப்பிட்றதா உங்க மனசுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லதுங்க சார்.
நிச்சயமா.
அப்பதான் உங்களுக்கு கோவம் தெய்வத்துக்கு மேல வராது.
ம்.
நீங்க வந்து முட்டை சாப்பிடணும், சிக்கன் பிரியாணி சாப்பிடணும், ஃபிஷ் சாப்பிடணும். சரி சார், நான் இப்போ சமீபத்துல இப்போ கல்கத்தா போறேங்க சார். கல்கத்தால வந்து சீ ஃபுட்டை வந்து ஜல புஷ் பண்றாங்க சார். ஜல புஷ் பண்றாங்க. அங்க ஜலத்துல விளையிற புஷ்பம் சீ ஃபுட்டை தெய்வத்துக்கு படைக்கிறாங்க.
ம். ம்.
காமாக்கியா கோவில்ல பலி கொடுக்குறாங்க
ம். நீங்க சொன்ன முருகர் கோயில்ல கூட முந்தி பலி கொடுக்கறது கூட நீங்க ஆராய்ச்சியில போயிருக்கீங்களா?
சார். இப்ப நான் இமாச்சல் ஒரு கோயிலுக்கு போறோங்க சார். அங்க இப்பயும் அந்த பலி கொடுக்குற வழக்கம் இருக்கு சார். அதே சமயத்துல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சில முக்கியமான கோவில்ல இப்பயும் பலி கொடுக்குற வழக்கம் இருக்கு சார்.
இது
இப்போ 2025 கரண்ட் யுகத்திலையும் கரண்ட் இந்த காலகட்டத்திலையும் பலி கொடுக்குற வழக்கம் இருக்கு சார். ஆனா வெளியில தெரியாதுங்க சார்.
உண்மை, உண்மை சார், உண்மை, உண்மை.
ஆதாரத்தோட நான் வந்து நான் காட்டுவேன். ஆனா அது என்னோட வேலை கிடையாதுங்க சார்.
ம்.
நம்ம மக்களை குழப்பமா இருக்காதுங்க சார். உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க சார். எந்த உணவா இருந்தாலும் தவறான உணவோ கேவலமான உணவோ கிடையாதுங்க சார். நாயை வந்து பைரவரா வணங்குறோங்க சார். அதே நாகாலாந்துல நாய்க்கறி தானே சாப்பிட்றாங்க.
ம். ம்.
நம்ம நீங்க வராகி அம்மனை வணங்குறோம் சார். அந்த வராகி அம்மனோட பன்றி உருவத்தை வந்து தாய்லாந்துலயும் சிங்கப்பூர்லயும் மலேசியாலையும் போர்க்குன்னு சாப்பிட்றாங்களே, அப்ப அதெல்லாம் பாவப்பட்டு அவங்க என்ன வீணாக போயிட்டாங்க சார்.
ம்.
இதோட பெரிய விஷயங்க சார், நான் மலேசியால சுனாங்கி போட்டுன்னு ஒரு இடத்துக்கு போறேங்க சார், முருகர் ஆயிடுச்சு சம்பந்தமா. ரிட்டர்ன் வரப்போ கந்தன் விலாசம்னு ஒரு ஹோட்டல் பார்த்தாங்க சார். எல்லா நான்வெஜ் ஐட்டம் இருந்துச்சு. பெரிய முருக பக்தை அந்த அம்மா. எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்க. நான் ஆக்சுவலா வந்து வெஜ் ஹோட்டல்ல கூட அவ்வளவு சுவையா தர முடியாது சார். அந்த அசைவ ஹோட்டல்ல நான் வெஜ் தான் சாப்பிட்டேன். என் கூட வந்தவங்களும் வெஜ் தான் சாப்பிட்டாங்க. அவ்வளவு அற்புதமா செஞ்சு கொடுத்தாங்க. இன்னொரு பெரிய குழப்பம் என்னன்னா, முருக பக்தரா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி, அந்த அசைவ ஹோட்டல்ல போய் சைவம் சாப்பிடலாமா? அதுதான் ஆக்சுவலா உண்மையிலேயே நீங்க உங்க வாழ்க்கையில பெரிய டாஸ்கே.
ம்.
ஒரு அசைவ ஹோட்டல்ல உட்காந்து உன்னால சைவம் சாப்பிடுற அளவுக்கு பக்குவமா இருந்துச்சுன்னா நீ பெரிய வெற்றியாளரா மாற போறீங்க.
அருமை சார்.
நீங்க சுத்தி நான்வெஜ் சாப்பிட்றப்போ உன்னால சாம்பார் ரசம் ஊத்தி சாப்பிட முடியாத அளவுக்கு பக்குவம் வந்துருச்சுனாலே நீ தெய்வ நிலைக்கு போயிட்டு தான் அர்த்தம். ஒரு கடா வெட்டுக்கு போயிட்டு எல்லாருமே கடா வெட்டுல கறி விருந்து சாப்பிட்றப்போ உன்னால பக்குவமா இருக்கிற மாதிரி நிலமா இருந்தாலும் நீ தெய்வத்துக்கு சமம் சார். ஸோ அதனால இந்த அசைவம்லாம் இதுக்கப்புறம்லாம் தயங்கி சாப்பிடாதீங்க. சாப்பிடணும்னு தோன்றவங்க சாப்பிடுங்க. ஒரு கட்டத்துல உங்க மனசு பற்றற்று போகும். நீங்களும் வள்ளலார் மகான் மாதிரி வேணாம் புலால் வேணான்னு முடிக்கிறப்போ விட்டுட்டு அப்போ இறைவனோட ஐக்கியமா நீங்க கலக்கிறதுக்கு உண்டான ஞானப்பாதையை தேடி போங்க. ஞானப்பாதையை தேடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க இந்த பாதையில தான் போய் ஆகணும், அது யாராலையும் மாற்ற முடியாதுங்க சார். வேதாந்த மகரிஷி வந்து அற்புதமா சொல்லுவார் சார், ஒரு மனிதன் வயிற்றுக்குள்ள 500 ஆடு 500 கோழி பொண்ணு விதி இருந்தா நீ ஏன் அதை மாத்திரன்றாரு. இப்போ சமீபத்தில் கூட என் ஃப்ரெண்டுங்க சார், ஒரு குரோம்பேட்டில் ஒரு ஆஜிஆர் பிரியாணி ஒரு பிரியாணி பேரை சொல்லி அவர் என் பிரியாணி சாப்பிட்டு என் கூட வந்தவர். இந்த பிரியாணி அற்புதமா இருக்கு வாங்க சாப்பிடலாம். நான் சொன்னேன், ஐயா எனக்கு பெரிய ஆசை இல்லை, கண்டிப்பா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு நான் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன்னா நீங்க இந்த ஏக்கம் போயிட்டீங்கனாலே அங்க உங்களுக்கு பக்திக்கு மிகப்பெரிய தடை வந்துடும் சார். எந்த விஷயத்தையும் நீங்க ஏக்கப்பட்டோ நீங்க வந்து கோயிலுக்கு போறப்போ சா இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம போயிட்டோம்னு நினைக்காதீங்க. நான்வெஜ் சாப்பிட்றேன்னு கோயிலுக்கு போகாம இருங்க, முடிச்சுட்டு அடுத்த நாள் குளிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான். நீங்க அப்படி போய் பாருங்க, முருகர் உங்களை பார்த்து பேசுற விஷயம் எல்லாத்தையும் நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. நீங்க என்னைக்கு அந்த பணப்பக்குவம் வருதோ, இந்த பற்றற்ற நிலைக்கு போறீங்களோ, அப்போ எல்லாமே உங்களுக்கு தானா கிடைக்க ஆரம்பிச்சிடும் சார். உண்மையிலே ஊழ்வினை கர்ம வினைக்கும் அசைவத்துக்கு சம்மந்தம் இருக்கு சார். இதை நான் 100% சொல்லுவாங்க சார். ஏன்னா நீங்க அதுல அந்த சயின்ஸாவா இருக்கட்டும் ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும் அதுக்கு தொடர்பு இருக்கு. ஆனா பக்திக்கும் அசைவத்துக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க சார். திண்டுக்கல்ல ஒரு கோவில்ல நம்ம பாதல செம்மு முருகர் கோவில்ல வெளில சங்கிலி கருப்பு இருக்காங்க சார். சங்கிலி கருப்புக்கு ஆடு பலி தராங்களே, பலி கொடுத்து அங்கேயே விருந்து வச்சு எல்லாருக்கும் சாப்பிட வைக்கிறாங்களே, இயற்கை அனுமதிக்காம இப்படி ஒரு விஷயம் நடக்குமா? அதே மாதிரி இந்த பலி கொடுக்கறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்கு சார். அந்த ரகசியத்தை நான் கண்டிப்பா இயற்கை அனுமதியோட எதை சொல்லணும்னு வருதோ நான் சொல்றேங்க சார். அதுல வந்து நம்ம உயிரை பலி கொடுக்கலாங்க சார், பிராண சக்தி தான் பலி கொடுக்குறாங்க சார். இந்த ஆடு தெய்வத்துக்காக படைக்கப்பட்டு சார், 1000 ஆடு இருந்தாலுங்க சார், அந்த தெய்வத்துக்காக படைக்கப்பட்ட ஆடு வந்து தானா பிரிஞ்சு வந்துருமாங்க சார். இதை ஒருத்தர் சொன்னாருங்க சார், ஒரு ஆட்டு பண்ணையாளர் சொன்னாருங்க சார். ஒரு ஆடு வந்து வேண்டுதல விட்டாங்க சார். கூட்டத்தோட கூட்டமா அந்த ஆடு மிஸ் ஆயிடுச்சு சார். மிஸ் ஆகி வேற இடத்துக்கு போயிடுச்சு சார். பெரிய அதிசயம் பாருங்க சார், போன லாரியில இவங்க எடுத்துட்டு போனதுல இந்த சாமிக்கு கொடுக்கப்பட்ட ஆடும் இன்னொரு ஒரு ஆடு தவறுதலா திரும்ப இவங்க இதுக்கே வந்துச்சா சார். ஸோ இது வந்து பிராணசக்தின்றாங்க சார். பலி கொடுக்கறதே பிராணசக்தி. எப்படி நம்ம 1000 தாமரைகளை வந்து ஹோமத்துல போடுறோமோ, 1000 தேங்காய் போடுறோமோ, அந்த மாதிரி இந்த ஒரு பிராணசக்தி பலி கொடுத்தா இன்னும் நம்மளுக்கு அந்த இறைசக்தி வசமாகும்னு ஒருத்தர் சொல்றாரு. இதை வந்து நான் சரி தவறு அப்படின்னு சொல்ல வரலங்க சார். ஆனா இதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு காரணம் இருக்கு. ராஜாக்கள் பலி கொடுத்ததா இருக்கட்டும், நீங்க புராணத்திலே எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய பலி கொடுத்துருக்கு சார். மகாபாரத்திலே பலி கொடுத்து ஆரம்பிச்சதானே இருக்கு. இது வந்து ஒரு பிராணசக்தியை பலி கொடுக்கறதா சொல்றாங்களே தவிர ஒரு உயிரை துடிக்க துடிக்க நம்ம கொல்றது கிடையாதுங்க சார். சார் நான் வந்து அழகர் கோவில 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியை போய் பார்க்க போறேங்க சார். கருப்பண்ண சாமிக்கும் முருகருக்கு தொடர்புக்கு நான் அதுக்கு முன்னாடி என் மனசுல கேள்வி கேட்டு போறேன் சார். அங்க பதில் கிடைக்குது. நான் ஒரு வேண்டுதல் வேண்டிட்டு வரேன். நான் என்ன வேண்டிட்டு வந்தேன்னா சார், ஒரு அம்மா வெளில வந்து என்ன சொல்றாங்களே, நீ வந்து கருப்பாட்டை தான் வந்து கருப்பண்ணசாமி கொடுப்பேன்னு சொல்றாங்களே, நான் அதான் நினைச்சிட்டு வந்தேன் நான். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் சார்.
ஸோ நீங்கள் வேண்டுதலாக இருக்கட்டும், இந்த அசைவம் சாப்பிட்றது, அசைவம் பலியிடுறது, இது எல்லாமே அவரோட நம்பிக்கை சார்ந்தது. ஆனால் இப்படி செய்கிறவங்கள யாரும் கேவலமாக பார்க்காதீங்க, கேவலமாக நினைக்காதீங்கன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் சார்.
இந்த ஆண்டிப்பட்டில் கூட சார் மாவுற்று வேலப்பன்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கேயும் கருப்புசாமி இருக்கார். அங்கேயும் இந்த மாதிரி வழிபாடு நடந்துட்டு தான் சார் இருக்கு.
பலி வழிபாடு அப்படின்றது வந்துங்க சார், நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவிலே மட்டும் கிடையாதுங்க சார், உலகம் ஃபுல்லாகவே இருந்திருக்கு. நீங்கள் அது எங்கெல்லாம் நீங்கள் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருந்திருக்கோ அங்கெல்லாம் இந்த பலி வழிபாடு இருந்திருக்குங்க சார்.
ம். ம்.
நம்ம ஒன்று ஒன்றையா பிரித்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அப்போது நம்ம மூட நம்பிக்கை விதைக்கிற மாதிரி ஆகிட்டோங்க சார். நான் அதுக்குள்ளேயும் போகலைங்க சார். அசைவம் சாப்பிடலாமான்னா சாப்பிடுங்க, சாப்பிட்றவங்கள கேவலமாக பார்க்காதீங்க.
ம். அவ்வளோதான்.
இந்த கோவிலில் கடா வெட்டி பலி கொடுத்து சாப்பிட்றவங்கள பார்த்து என்ன நீ இப்படி உயிரை கொல்லுன்னு கேவலமாக நினைக்காதீங்க.
ம்.
இயற்கை அனுமதிக்காமல் யாராலையும் எந்த விஷயம் செய்யவே முடியாது.
நிச்சயமா சார்.
அவங்க சாப்பிட்றத விட பெரிய பாவம் நீங்கள் அவங்கள கேவலமாக பார்க்குறப்போ அவங்களோட மொத்த பாவக்கரமாக நீங்கள் வாங்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் புண்ணிய கர்மம் அவங்களுக்கு கொடுத்துறீங்க.
ம்.
அதனால மனிதனே மனிதன் தாழ்த்தி பார்க்கக்கூடாதுங்க சார். குறிப்பாக அதுல இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களும் கேவலமாக பார்க்காதீங்க. அது அவரவர் தொழில், அவரவரோட உணவு, அவரோட உரிமைங்க சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். அதே மாதிரி சார், இந்த சஷ்டி அன்னைக்கு உங்க குரல் பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க சேனல்ல, வில்வ மாலையை பத்தி. அதை நம்ம உறவுகளுக்கு சொல்லுங்க சார்.
சூரசம்காரம் அன்னைக்கு மட்டும் முருகப்பெருமான் சிவபெருமானா மாறினாருங்க சார். சிவபெருமானா மாறுறது மட்டும் இல்லாமல்